அனைத்து விஓக்களுக்கும் வணக்கம். அதாவது இந்த வேலையை வந்து நம்ம யாருமே வந்து விருப்பம் இல்லாமலாம் செய்யலை, எல்லாருக்குமே விருப்பம். நாம் வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற, அது நேர்மையான முறையில் தெளிவான முறையில் எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினச்சி தான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். ஆனால் நம்மளை வந்து இந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனியார் கம்பெனி கூட இந்த அளவுக்கு ஒரு நம்மளை வந்து புழிஞ்சு வேலை வாங்குமான்னா அது கிடையாது. ஆனால் நம்ம இப்போ வேலை செய்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு மரியாதை இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம மாவட்ட ஆட்சியர் அவங்க வந்து அவங்களோட அது ஆடியோ இதில் பார்த்தீங்கன்னா விஓக்கள் வந்து என்ன வேலை பார்க்குறீங்க, இதை கூட உங்களால் செய்ய முடியலையா அப்படின்னு சொல்லி உங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், வில்லேஜில் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா இப்போ வந்து ரெண்டு vao ரெண்டு வந்து விவசாயிகள் வந்து போய் மனு கொடுக்க போயிருக்காங்க. அவங்க போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்போஸ் அந்த வில்லேஜ் விஓவோட அவங்களுக்கு ஒரு கருத்து முரண்பாடு இருந்திருக்கலாம், அதனால சரி போய் கொடுக்கலான்ட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அதையே ஒரு இதாக வச்சு எந்த வித விசாரணையும் இல்லாமல் நான் உங்களை சஸ்பெண்ட் பண்ண போகிறேன், இது வந்து என்ன நல்ல நல்ல நீங்கள் பணியை சரியாக செய்யலை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இது வந்து நல்ல இது இல்லை அப்படிங்கிறத என்னோட கருத்து. அதோடு இல்லாமல் நம்ம இப்போ பெண் விஓக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான்லாம் இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் காலையில் 10 மணிக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் 7:45 அது வரைக்கும் நான் வந்து என்னோட என்ன சொல்கிறது, என்ன எந்த வித கழிப்பிட வசதி இல்லாமல் என்னோடய அவஸ்தைகளை பொருட்படுத்தாமல் நான் முசாட்டி உட்காந்து வேலை பார்த்துட்டு மறுபடியும் போய் பார்த்தா என்னோட சின்ன குழந்தைங்கள வச்சுருக்கோம், நாங்களும் போய் சமைச்சு எங்கள் குழந்தைங்கள பார்க்கணும், நாங்களும் சாப்பிடணும். அப்போ நாங்கள் அங்கே போகும்போது அங்கே என்னென்னா இப்போ 10 மணிக்கு ஃபோன் பண்ணி தாலுகா ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் டேட்டாவை நீங்கள் கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே இது வந்து எப்படி நீங்கள் விஓஸ் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆண் விஓக்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து நைட்டு 1 மணிக்கு நீங்கள் வந்து உங்கள் பணியை செஞ்சு நீங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் போடுறீங்க, உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் எங்களை பெண் விஓக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணும். நாங்கள் பாதுகாப்பு இது பண்ணி தான் உங்கள் சங்கத்தில் இருக்கிறோம், vao சங்கத்தில் சங்கம் எங்களை பாதுகாக்குங்கிறதுல தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் இது குறித்து எந்த வித ஒரு தீர்மானமும் போட்டதாகவும் தெரியல. எங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த சங்கம் தவறுது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதோடு இல்லாமல் நான் எனக்கு வந்து உடம்பு ரொம்ப முடியலை. நான் வந்து எனக்கு நேற்றுக்கெல்லாம் சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது எங்கள் ஆர்ஐட்டேருந்து. எங்கள் ஆர்ஐ நான் சொன்னேன், ஒரு தடவை தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும், ஒவ்வொரு தடவையுமா சொல்ல முடியும், நீங்கள் 10 மணிக்கு இப்போ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்கள் ஆர்ஐ சொன்னாங்க. அப்போ நான் முடியாது, என்னால் எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வர முடியாது அப்படின்னதுக்கு உடனே நான் தாசார் வந்து உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் கூட சொன்னேன், சஸ்பெண்ட் பண்ணால் பண்ணட்டும் மேடம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணேன். இந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்மளை வந்து ரொம்ப ஒரு ஒரு விதமாக நடத்துகிறாங்க. அதாவது நம்ம வந்து பணி செய்ய நம்ம வந்து யாருமே இல்லை, ஒரு கால அவகாசம் கண்டிப்பாக கொடுக்கணும். உடனே உடனே முடியணும்னா எந்த வேலையுமே ஒரு நேர்மையாக இருக்காது. இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு கொடுத்து 1 மணிக்கு நீங்கள் ரிப்போர்ட் கேட்டிங்கன்னா அந்த ரிப்போர்ட்டில் எப்படி நீங்கள் நேர்மையை எதிர்பார்க்க முடியும்? அந்த ரிப்போர்ட்டில் எப்படி நீங்கள் எலிஜிபிள் இன்எலிஜிபிள் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே நம்ம மாவட்ட நிர்வாக நம்ம ஆட்சியர் வந்து அவங்க கொடுத்த வாய்ஸ் மெசேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் கேஸ் எவ்வளோ, இன்எலிஜிபிள் கேஸ் எவ்வளோன்னு கொடுங்க, இது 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 டேபிள் ஒர்க் தானே, இதை கூட உங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம தாஸ் சாருக்கு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம அதை வந்து எலிஜிபிள் கேஸ் இன்எலிஜிபிள் கேஸ் கொடுத்தாலுமே அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்எலிஜிபிள் கேஸில் ஏதாவது இது வந்துச்சுன்னா நீங்கள் மனு வந்து வாங்குங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி அதை வாங்கிட்டு மறுபடியும் அதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ என்னன்னா, நம்ம இன்எலிஜிபிள் கேஸஸ் தான் எழுதி நம்ம வந்து சத்தியப்பிரமாணம் பண்ண மாதிரி நம்ம கையெழுத்து போட்டு அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம திடீர்னு யாராவது வெளியூர் போயிருப்பாரு, ஒரு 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 வில்லேஜில் குடியிருக்கிறவர் வெளியூரில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ எதுக்கோ ஒரு வாரம் போயிட்டு இருந்துட்டு மறுபடியும் வந்து மனு கொடுக்குறாருன்னா அவர் நம்ம எந்த கேஸில் நம்ம சேர்ப்போம், இன்எலிஜிபிள் கேஸில் சேர்ப்போமா எலிஜிபிள் கேஸில் சேர்ப்போமான்னு தெரியல. அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திருநெல்வேலி தாலுகா ஆஃபீஸ் வந்து உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப மன வருத்தம் நம்ம திருநெல்வேலி தாலுகா ஆஃபீஸ். ஏன்னா இப்போ நாங்குநேரிலாம் பார்த்தீங்கன்னா ஆர்ஐஸ் எல்லாமே அந்த வில்லேஜ்லேயே பர்டிகுலர் வில்லேஜ்லேயே போய் இதை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. மனுவை கலெக்ட் பண்ணி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அவங்களே இது ஃபிக்ஸ் பண்ணி அவங்களே இது பண்ணி ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு நம்ம லாகின்க்கு அனுப்புகிறாங்க. ஆனால் நம்ம திருநெல்வேலி தாலுகா விஏஓஸ் தான் நீங்கள்லாம் சேர்ந்து நம்ம ஆர்ஐக்கு நேர்மையாக இருக்கணும், நம்ம தாசாருக்கு விசுவாசமாக இருக்கணும். கரெக்டு தான், நம்ம எல்லாரும் பண்ண தான் செய்யணும், நம்மள எல்லாரோட பணி தான். ஆனால் அதுக்காக நம்ம ஒரு அடிமை மாதிரி வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஏன்னா நம்ம அதாவது என்னன்னா நைட்டு இரவுலாம் நீங்கள் வந்து 1 மணி 2 மணி வரைக்கும் இருக்கு இது பண்ணுறீங்க. அது வந்து எனக்கு வந்து ஏன்னா நமக்கு என்ன சம்பளம் அந்த அளவுக்கு நம்ம பெரிய பெரிய சம்பளம்லாம் கிடையாது, நமக்கு வீட்டு வேலை பார்க்குறக்கு ஆட்கள்லாம் கிடையாது, நமக்கு ஹவுஸ்லாம் வந்து நமக்கு ஃப்ரீ கிடையாது, நமக்கு வாகன வசதி எதுவுமே கிடையாது. நாம் வந்து ஒரு அடிமட்ட ஊழியராக இருக்கும்போது நம்ம அதுக்கான ஒரு பணியை தான் நம்ம செய்ய முடியும் ஒழிஞ்சு அதை விட வந்து ஒரு நம்ம ஒரு தனியார் கூலி தொழிலாளி மாதிரி நம்ம வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிறத என்னோட கருத்து. அதோடு இல்லாமல் எனக்கு வந்து ஒரு வருத்தமான ஒரு சம்பவம் எனக்கு நடந்துச்சு. அதுக்கு வந்து நம்ம திருநெல்வேலி தாலுகா வட்ட சங்கத்துலேருந்து எனக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு vao நான் வந்து இரவு 10 மணிக்கு உட்காந்து ஒரு கம்ப்யூட்டர் டேட்டா என்ட்ரி போட்டுட்ருக்கேன். ஒரு தனியார் வில்லேஜ் அசிஸ்டன்ட் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்து ஆஃபீஸில் வந்து அப்படி பிரச்சனை பண்ணுறாப்புல. அப்போ நான் வந்து பிரச்சனை பண்ணுற ஒரு தண்ணி அடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு வர்றதே தப்பு. அதோட வந்து என் பக்கத்தில் அவன் வந்து வேற எங்கேயும் போய் நின்றுதான், அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, வேற எங்கேயும் போய் நின்றுதானே அவனை போய் நான் பேசவும் போகிறது கிடையாது. அவனை எனக்கு நம்ம என்ன லூஸாக வாழையிறோம், பேச போகிறது கிடையாது. ஆனால் அவன் வந்து நம்மகிட்ட வந்து நின்னதுனால தான் தள்ளி போன்னு சொன்னோம். ஆனால் அதை அவன் பெரிய பிரச்சனையாக்கி என்ன மூஞ்ச உடச்சிருவேன் அடிச்சிருவேன்னு சொல்லி இந்த மாதிரி பேசினா. பேசும்போது நம்ம விஓஸ் யாருமே அதை பற்றி இப்போ வரைக்கும் நீங்கள் கண்டுக்கிட்டா எனக்கு தெரியல. நம்ம வட்ட செயலாளர் கனகராஜ் சார் கூட அவர் வந்து என்கிட்ட வந்து பேசும்போது அவன் அப்படி பேசக்கூடிய ஆள் இல்லை அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் வந்து வருத்தம் தெரிவிச்சார். இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை வந்து நான் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன். அதாவது என்னன்னா இப்படி பேசக்கூடிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அப்போ நான் வந்து போய் சொல்றேன்னா எனக்கு இது தேவையே இல்லை. ஆனால் அப்போ நான் வந்து நேத்தி கூட எனக்கு கூப்பிடும்போது எங்கள் ஆர்ஐட்ட சொன்னேன், எனக்கு ஆஃபீஸில் பாதுகாப்பு இல்லை, அதனால நான் வர முடியாது அன் டைம்ல அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன சஸ்பெண்ட் பண்ணா பண்ணுங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் அதான் என்னோட கருத்து என்னன்னா, VOs வந்து இப்போ நாங்குநேரி மாதிரி விஓஸ்லாம் இப்போ தீர்மானம் போடுறாங்க. அதே மாதிரி நம்ம திருநெல்வேலி விஓஸ்லாம் நீங்கள் தீர்மானம் போட்டு உடனடியாக வட்டாட்சியரை உடனே இது பண்ணுங்க. ஏன்னா இதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு கால அவகாசம், இது போர்க்கால அடிப்படையில் பணி செய்யக்கூடிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேளுங்களேன், இப்போ வந்து நம்ம ஒரு இப்போ வெள்ளமோ அல்லது ஒரு இயற்கை சீற்றம் நடக்கும்போது இந்த மாதிரி பண்ணுறது கண்டிப்பாக நம்மளே பண்ணுவோம். ஆனால் இது விவசாயிகளுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேரணும், அது நேர்மையான முறையில் போய் சேரணும் அப்படின்னா கால அவகாசம் கொடுத்து இவங்க வந்து செய்ய சொன்னால் மட்டுமே இதை செய்ய முடியும். இவங்க வந்து இன்னைக்கு நைட்டும் பகலும் இரவும் பகலும் வேலை பார்க்க சொன்னால் அது வந்து நிறைய விஓக்களுக்கு மன உளைச்சல், நிறைய விஓக்களுக்கு தற்கொலைக்கு தூண்டுற மாதிரியே இது வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்கும். லேடிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், குழந்தைங்க இருப்பாங்க, வீட்டுக்கார் வெளியில இருந்து வேலை பார்ப்பாரு. இப்போ குழந்தைங்களை கவனிச்சுக்கிறதுலாம் யார் இருப்பாங்க? நமக்கு என்ன வீட்டு வேலைக்கு ஆள் அந்த அளவுக்கு சேலரிலாம் கிடையாது, வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் கிடையாது. இப்போ நம்ம தாசில்தாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஓஏ உண்டு. இப்போ கலெக்டராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஓஏஎஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறதுனால நம்ம நம்ம பணியை நம்மளே செஞ்சுக்கிட்டு வீட்டு பணியும் செஞ்சுக்கிட்டு இதையும் செஞ்சுக்கிட்டோம்னா பயங்கர மன உளைச்சல். இது விஓக்களை வந்து நசுக்கிற ஏற்பாடாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு தீர்மானம் போட்டு நீங்கள் உடனடியாக பேசணும் இது குறித்து. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்னும் இந்த கருத்து கணிப்பு இதே வந்து கிராம சபை கூட்டமே இப்போ தான் கூட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்த வரைக்கும் தகவல். எந்த மாவட்டத்திலையும் இல்லாத அளவுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதை வந்து தங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.